இந்திய சினிமாவில் திரைக்கதையில் மன்னன், actor, director, producer, music director, fantastic, fantabulous script writer இயக்குனர் பாக்யராஜ் சார் அவர்களுடைய விதி. அந்த விதி குறித்த சில தகவல்களை இங்கே பார்க்கலாம். வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய டைரக்டர் பாக்யராஜ் சார் அவர்கள் 80s followed by 90ஸ்ல பிரம்மாண்டமான திரைப்படங்கள், அதாவது அவருடைய திரைக்கதையில் பிரம்மாண்டத்தை கொடுத்திருப்பார். அது கூடவே அவர் அந்த படங்களில், அவருடைய படங்களில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்கார். சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருந்தாலும் கூட குறிப்பிட்டு சொல்லும்படியாக பல படங்களில் முக்கியமான காட்சிகளில் அவர் ஒரு சீன் நடிச்சிருப்பார். அப்படி ஒரே ஒரு சீன் வந்திருந்தாலும் அந்த காட்சி அமைப்பும் அவருடைய பங்களிப்பும் அந்த படத்திற்கு மிகவும் முக்கியமானதாகவே பார்க்கப்பட்டது. 80s ஹீரோவாக இருந்தாலும் 90s ஹீரோவாக இருந்தாலும் இன்னைக்கும் அதே லுக்கில் ஸ்டைலிஷாக இளமையாக இருக்கக்கூடிய மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஸ்டைலிஷ் ஹீரோ மோகன் சார் அவர்கள் ஹீரோவாகவும், ஒரு யதார்த்தமான நாயகியாக தன்னை பல படங்களில் நிரூபித்த, குறிப்பாக விதி திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருந்த மரியாதைக்குரிய மிஸ்ஸஸ் பாக்யராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஹீரோயினாகவும் நடிச்சிருப்பாங்க. விதி திரைப்படத்தில் பாக்யராஜ் சார் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு சீன் நடிச்சிருப்பார். அந்த சீன் படி அவர் ஒரு ஷூட்டிங் எடுக்கிறத போலவும், அந்த ஷூட்டிங்கில் ஒரு பெண்ணிற்கு ஒரு குற்றம் தவறாக சொல்லப்பட்டது போலவும், அப்போ பாக்யராஜ் சார் அவர்கள் ஒரு போஸ்ட்மேனை போல அங்கே இருப்பதை போலவும், அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட இத்தனை பேர் இருக்கீங்களே, எங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்தினி பேர் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் வந்து சீதை அப்படிம்பாங்க, கண்ணகி அப்படிம்பாங்க. கொஞ்ச நேரம் கிட்ட வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அவங்க அப்படியே திரு திருன்னு முடிக்கிறாங்க பஞ்சாயத்து தலைவர்கள். அப்போ பாக்யராஜ் சார் அழகா சூட்சமாக ஒரு கேள்வி கேட்பார். ஏன் பத்தினின்னு சொன்னோன்னே உங்கள் அம்மாவையோ இல்லை உங்களுடைய மனைவியோட பெயரையோ சொல்லியிருக்கலாமே, யாரும் சொல்ல தவறலையே, ஏன் அப்படின்னு சொல்லி அந்த சீனை கட் பண்ணியிருப்பார். தேட்டரில் அப்படி ஒரு கிளாப்ஸ் எடுக்கும். இந்த சீனை முடிச்சுட்டு கட் பண்ணிட்டு பாக்யராஜ் சார் அடுத்த சீனுக்காக சேர்ல வந்து உட்காரும்போது இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக அருந்ததி அவர்கள் வந்திருப்பாங்க. அந்த அம்மையார் வந்து விதி திரைப்படத்தினுடைய ராதா கேரக்டரை பற்றி கேட்பாங்க. சார் இந்த கேரக்டர் எப்படிங்கிறது கேட்டுட்டு, சார் இதை பற்றி பர்சனலாக ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க பூர்ணிமா பாக்யராஜ் மேடமுடைய கேரக்டரை பற்றி. அப்போ அவர் சொல்லியிருப்பார் பாருங்க டயலாக், அதுதான் அதுதான் that is திரைக்கதை ஜாம்பவான் பாக்யராஜ் சார். இன்டர்வியூ கேட்குறாங்க, சார் இதில் ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களான்னு. அதுக்கு அவர் சொல்லுவார், கொஞ்சம் செக்ஸியாக இருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு. பரவாயில்ல சார் சொல்லுங்க.
அதாவது கட்டிப்பிடிக்கும் போது மட்டும் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கட்டிப்பிடிக்கிறாங்க. ஆனால் கற்புங்கிற ஒரு சமாச்சாரம் வரும்போது ஆம்பளைங்கிற கேரக்டரை பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. கற்புக்குள்ளே எப்போ ஆம்பளைங்கிற கேரக்டர் வருதோ அப்போ தான் இந்த சமுதாயமும் உருப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த டைலாக்கை மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய பாக்யராஜ் சாரை தவிர யார் சொல்ல முடியுங்க? என்ன ஒரு சீனு, என்ன ஒரு பிக்சரைசேஷன்! அழகாக அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களும் பாக்யராஜ் சாரும் இருக்கிற மாதிரி ஒரு two shot. That is the brilliancy of திரைக்கதை ஜாம்பவான், actor, writer, director, S, screen பிளேல ஆல் இண்டியா லெவலில் பேசப்படுகின்ற மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய பாக்யராஜ் சார் அவர்கள். இப்படி பாக்யராஜ் சார் அவர்கள் ஒரு சீனில் நடித்து மிகப்பெரிய ஒரு கைதட்டல்களை வாங்கிய சம்பவம் செஞ்ச படங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். அடுத்ததாக திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் சார் அவர்கள் அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படத்தில் அவருடைய பங்களிப்பை எந்த அளவுக்கு கொடுத்துருப்பார். விவேகமும் இருக்கணும், வீரமும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காட்சியை சூப்பர் ஸ்டார், மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களும் திரைக்கதை ஜாம்பவான் பாக்யராஜ் சார் அவர்களும் ஒரு நாடகம் போல அந்த படத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றிய தகவல்களை அடுத்த பதிவில் பேசுவோம். இது JEEYO STUDIO வழங்கும் சினிமா பெட்டகம். இந்த சேனல்ல சினிமா குறித்த தகவல்கள், பாசிட்டிவாக நேர்மறையான தகவல்களை மட்டுமே நான் பகிர்கின்றேன். சினிமா நடிகர்கள், இயக்குனர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் சினிமாவில் இருக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், குறிப்பாக பாசிட்டிவ் செய்திகளை மட்டுமே இந்த சேனலில் நான் பதிவு செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. வளர்ந்து வரும் இந்த ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. தொடர்வோம், பகிர்வோம்.